Cauvery News பார்த்துக்கிட்டு இருக்க காவிரியன்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இனிமேல் உங்கள் பைக்கில் பெட்ரோல் இல்லையா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கவலையப்படாதீங்க. ஒரு கிலோ உருளைக்கிழங்கை வாங்கி அதை அப்படியே அரைச்சி டேங்குக்குள்ளே ஊற்றுனீங்கன்னா வண்டி ஓடும் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து நம்ம நாடு முன்னேறிட்டு இருக்கு. என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, பொட்டட்டோவில் இருந்து உருளைக்கிழங்குல இருந்து எத்தனாலை எடுத்து அதை பெட்ரோலில் வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம பைக்கை ஓட்டலாம், காரை ஓட்டலாம் அப்படிங்கிற இடத்துக்கு வந்திருக்காங்க. அந்த மாதிரியான இன்னோவேஷன்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இது என்ன ஏது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். Let's get started. Welcome to findfacts with Newera. பெட்ரோலில் எத்தனாலை கலக்கணும் அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே எடுத்த முடிவு. அந்த முடிவில் வந்து அக்ரெசிவாக கவர்மெண்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பெட்ரோலியத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி என்ன சொல்லிருக்காருன்னா, இப்போ வந்து 15% ethanol பிளெண்ட் பண்ணுறதை நம்ம அச்சீவ் பண்ணியிருக்கோம். பெட்ரோலில் பிளெண்ட் பண்ணுறதை அச்சீவ் பண்ணியிருக்கோம். 2025 வந்து 20% ethanol blended petrol கிடைக்கும், அதுக்கு தான் ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறார். பெட்ரோலில் எத்தனாலை பிளெண்ட் பண்ணதுனால இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு எவ்வளோ ஃபாரெக்ஸ் ரிசர்வ் வந்து சேவ் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2014 இருந்து 99,014 கோடி ரூபா வரைக்கும் சேவ் ஆயிருக்குதான். இது எப்படி சேவ் ஆகும் அப்படின்னா, இப்போது நம்ம வந்து க்ரூட் ஆயில வெளிநாடுகள்லேருந்து வாங்குறோம், அரபிக் நாடுகள்லேருந்து வாங்குறோம், ஒபெக் ப்ளஸ்லேருந்து வாங்குறோம், ரஷ்யா கிட்டேருந்து வாங்குறோம்ல. அப்படி வாங்கும்பொழுது நம்ம என்ன பண்ணோம், டாலர் கொடுத்து தான் வாங்கணும். ஸோ டாலர் கொடுத்து வாங்குறதுனால நம்மகிட்ட இருக்க ஃபாரெக்ஸ் வந்து வெளில போய்கிட்டே இருக்கும், டாலர் வெளில போயிட்டே இருக்கும். பட் க்ரூட் ஆயில் இம்போர்ட்டை நம்ம கம்மி பண்ணும் பொழுது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த பணம் வந்து கொஞ்சம் அப்படியே கையிருப்பு இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா எத்தனால பிளெண்ட் பண்ண ஆரம்பிக்கிறதுனால பெட்ரோலுடைய தேவைங்கிறது படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிருக்கு. அண்ட் இன்னொரு பக்கம் என்னென்னா, இவி வெஹிக்கிள் அதிகமாகிட்டு இருக்கிறதும் அதனுடைய குறைவுக்கு ஒரு முக்கியமான காரணம். அந்த அடிப்படையில் தான் பார்த்தீங்கன்னா 2014லேருந்து இப்போ வரைக்கும் 99,014 கோடி ரூபாயை நாம் சேவ் பண்ணியிருக்கோம், அதாவது இந்தியன் கவர்மெண்ட் சேவ் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது 2014ல் இருந்து ethanol பிளெண்ட் பண்ண ஆரம்பிச்சதுனால 17.3 million metric ton crude oil வந்து இம்போர்ட்டு கம்மியாயிருக்கான். ஓகேவா, அதுதான் முக்கியமான விஷயம். அதனால தான் அந்த அமௌண்ட் வந்து சேவ் ஆயிருக்கு. இப்போ அடுத்த மூவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிம்லாவில் இருக்கக்கூடிய சென்ட்ரல் potato ரிசர்ச் இன்ஸ்டியூட் வந்து ஒரு ஆராய்ச்சியை பண்ணி அதில் பொட்டேட்டோவை நாம் இந்த ethanol ப்ரொடக்ஷனுக்காக பயன்படுத்தலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்க. ஆல்ரெடி வந்து லேபில் டெஸ்ட்லாம் பண்ணி இதை கண்டுபிடிச்சிட்டாங்க, இந்த ப்ராசஸில் இருக்குது. ஸோ கோயிங் ஃபார்வர்டு வந்து நம்ம இதை பெரிய லெவலில் பண்ண முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை அவங்க கவர்மெண்ட்டு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக உருளைக்கிழங்குல இருந்து ethanol எடுக்கிறதுங்கிறது புது விஷயம் கிடையாது. பட் இந்தியாவில் இப்போ தான் வந்து அந்த ரிசர்ச்சை ஆரம்பித்து இந்தியாலையும் பண்ணலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடியே இந்த விஷயத்தை அமெரிக்கா, ஜெர்மனி, கனடா, சீனா மாதிரியான நாடுகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரஷ்யாவெல்லாம் இதை பண்ணுறாங்க. ஏன் இந்தியாவில் உருளைக்கிழங்குலேருந்து ethanol தயாரிக்கிறது ஒரு நல்ல முடிவு அப்படின்னு எல்லாரும் வரவேற்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, உலகத்திலேயே வந்து அதிகமான உருளைக்கிழங்கு உற்பத்தி பண்ணக்கூடிய நாடுகளுடைய பட்டியலில் இந்தியா ரெண்டாவது இடத்துல இருக்குது. ஃபர்ஸ்ட் இடத்துல சீனா இருக்குது. ஒரு வருஷத்துக்கு சராசரியாக 91 மில்லியன் மெட்ரிக் டன் potato அவங்க ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ரெண்டாவது இடத்துல இந்தியா வந்து 53 மில்லியன் மெட்ரிக் டன் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. பட் இந்த இயர், அதாவது இப்போ 2024 பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ரொடக்ஷன் குறைஞ்சி போச்சு. ஏன்னா வேரியஸ் ஃபேக்டர் இது காரணம். சரியான மழை பெய்யலை, இல்லைன்னா வெள்ளம், இந்த மாதிரி பல பிரச்சனைகளால கொஞ்சம் உருளைக்கிழங்கு உற்பத்தி குறைஞ்சி போச்சு. பட் அடுத்த வருஷம் வந்து இது இதே மாதிரி கண்டினியூ ஆகாது, சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உருளைக்கிழங்கு ப்ரொடக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இடத்துல சீனா, ரெண்டாவது இடத்துல இந்தியா, மூணாவது ரஷ்யா, நாலாவது யுக்ரைன், அஞ்சாவது அமெரிக்கா, அதுக்கப்புறம் ஜெர்மனி, பங்களாதேஷ், பிரான்ஸ் எல்லாம் வருது. உருளைக்கிழங்குலேருந்து எப்படி எத்தனாலாக தயாரிக்கிறது அப்படிங்கிற அந்த ப்ராசஸை நம்ம வந்து ஸ்லைட்டாக டச் பண்ணி பார்ப்போம். ஃபஸ்ட்டு தரமான பொட்டேட்டோவை வந்து தேர்ந்தெடுக்கணுமா, ஓகேவா? அதாவது தேர்ந்தெடுக்கப்பட்ட பொட்டேட்டோவில் இருந்து இந்த சிப்ஸை கொடுக்கணும்னு விளம்பரத்தில் வரும்ல, அந்த மாதிரி தரமான பொட்டேட்டோவை தேர்ந்தெடுக்கணும். இந்த தரமான பொட்டேட்டோங்கிறத இந்த ethanol ப்ரொடக்ஷனுக்கு எப்படி சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹை ஸ்டார்ச் வேல்யூ இருக்கக்கூடிய பொட்டேட்டோவாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. So first high starch value இருக்கக்கூடிய உருளைக்கிழங்கு வந்து செலக்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் அதை வந்து சுத்தம் பண்ணணும், க்ளீன் பண்ணணும். அதுக்கப்புறம் அதை சின்ன சின்னதாக கட் பண்ணணும். அதுக்கப்புறம் அதை பாயில் பண்ணணும். நல்லா அது பாயில் ஆனதுக்கு பிறகு அதை அப்படியே பிசைவாங்க, மேஷ் பண்ணுவாங்க. மேஷ் பண்ணதுக்கப்புறம் அதில் என்சைம்ஸ் ஆட் பண்ணுவாங்க. சில வகையான அமிலேஸ் என்சைம்லாம் அதில் ஆட் பண்ணி 60 டிகிரி செல்சியஸில் அந்த கலவையை வந்து ஹீட் பண்ணணும். அந்த ஹீட்டிங் ப்ராசஸில் என்ன நடக்கும்னா, உருளைக்கிழங்குல இருக்கக்கூடிய ஸ்டார்ச் இருக்குல்ல, அந்த ஸ்டார்ச்சை இந்த என்சைம் சுகராக கன்வெர்ட் பண்ணும். சுகராக கன்வெர்ட் பண்ணால் தான் அதுலேருந்து ethanol ப்ரொடியூஸ் பண்ண முடியும். ஸோ சுகராக கன்வெர்ட் பண்ணுற அந்த ப்ராசஸ் முடிஞ்ச பிறகு அந்த மிக்ஸ் இருக்குல்ல, அந்த மிக்ஸ் அப்படியே வந்து கூல் பண்ணுவாங்க. 30 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதை கூல் பண்ணுவாங்க. கூல் பண்ண பிறகு ஃபெர்மெண்டேஷன் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகும். ஃபெர்மெண்டேஷன்னா நொதித்தல் அப்படிங்கிறது. ஸோ நொதித்தல் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகும். இந்த நொதித்தல் எத்தனை நாளைக்கு இருக்குன்னா 3லேருந்து 7 நாள் வரைக்கும் நொதிக்க வைக்கணும். இந்த நொதித்தல் ப்ராசஸ் எல்லாம் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஃபெர்மெண்டேஷன் வெசல்ஸில் வந்து ஈஸ்ட் ஆட் பண்ணுவாங்க. ஈஸ்ட் எதுக்கு ஆட் பண்ணுறதுன்னா சுகரை எத்தனாலாக கன்வெர்ட் பண்ணுறதுக்காக ஈஸ்ட் ஆட் பண்ணுவாங்க. ஓகே, இந்த ப்ராசஸ் எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரியே இருக்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா கரெக்ட், சாராயம் காய்ச்சுறாங்கல்ல அந்த ப்ராசஸ் தான். ஓகேவா? ஈஸ்ட் ஆட் பண்ணி ஃபெர்மெண்டேஷன் ப்ராசஸ் பண்ணும்பொழுது அதுக்குள்ளே இருக்கிற சுகர் எல்லாமே எத்தனாலாக கன்வெர்ட் ஆகும். அதுக்கு அடுத்த ஸ்டேஜ், அதாவது ஏழாவது ஸ்டேஜ் தான் டிஸ்டிலேஷன் ப்ராசஸ், காய்ச்சி வடிகட்டுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காய்ச்சி வடிகட்டுதல் தான் கரெக்ட், ஸ்பிரிட் உருவாக்குறது. ஓகேவா? அந்த ப்ராசஸ்க்கு நம்ம வந்துடுறோம். அந்த ப்ராசஸில் என்ன பண்ணுவாங்க, ஃபெர்மெண்டேஷன் பண்ண எல்லாத்தையுமே வந்து காய்ச்சி வடிகட்டி சொட்டு சொட்டாக வந்து வெளியே எடுப்பாங்க. அப்படி வெளியே எடுக்கிறது எல்லாமே எத்தனாலாக நமக்கு கிடைக்கும். இந்த மிக்சரை வந்து 78 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் ஹீட் பண்ணுவாங்க. ஏன் 78 டிகிரி அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, எத்தனாலுடைய பாயிலிங் பாயிண்ட் அப்படிங்கிறது 78 டிகிரி செல்சியஸ். ஸோ 78 டிகிரி செல்சியஸில் வந்து ethanol எவாப்ரேட் ஆகிடும், அதாவது வாயுவாக மாறிடும். ஓகேவா? அப்போ வாயுவாக மாறும்போது தான் என்ன பண்ணணும், அதை வந்து நம்ம வெளியே எடுத்து ஸ்டோர் பண்ணணும். அதுக்கப்புறம் பியூரிஃபிகேஷன், டீஹைட்ரேஷன் ப்ராசஸ் எல்லாம் பண்ணுவாங்க. ஏன்னா சப்போஸ் வந்து ஹை கான்சன்ட்ரேஷன் ethanol இல்லை அப்படின்னா 95% தான் அந்த கண்டென்ட்டில் ethanol இருக்குன்னா மறுபடியும் அதை வந்து டீஹைட்ரேட் பண்ணி இல்லைனா செகண்ட் டிஸ்டிலேஷன் ப்ராசஸ் கொண்டு போய் 99% பியூர் ethanol கிடைக்கிற மாதிரியான ப்ராசஸ்க்கு உட்படுத்துவாங்க. அப்புறம் வந்து அதை ஸ்டோர் பண்ணிவிட்டு பெட்ரோலில் எந்த விகிதத்தில் கலக்கணுமோ அந்த விகிதத்தில் கலந்து விற்க ஆரம்பிக்கலாம். ஓகே, இப்போ இதில் இன்னொரு சிக்கல் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டார்ச் கண்டென்ட் அதிகமாக இருக்கிற பொட்டேட்டோவில் தான் ethanol தயாரிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறேன்ல. இந்த ஸ்டார்ச் கண்டென்ட் அதிகமாக இருக்கிற பொட்டேட்டோ பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு வகை தான் இருக்குது. ஒன்று வந்து ரசட் அப்படிங்கிற ஒரு உருளைக்கிழங்கு, இன்னொன்று யுகான் அப்படிங்கிற உருளைக்கிழங்கு, யுகான் கோல்டுன்னு சொல்கிறாங்க. இந்த ரசட்டுங்கிற உருளைக்கிழங்கும் யுகானுங்கிற உருளைக்கிழங்கும் எங்கே கிடைக்குதுன்னா அதிகமாக வந்து அமெரிக்காவில் கிடைக்குது, கனடாவில் கிடைக்குது. அதுலேயும் கனடாவில் அதிகமாக விளையக்கூடிய அந்த யுகான் கோல்டு பொட்டேட்டோ இருக்குல்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேருக்கு ஏற்ற மாதிரியே தங்க நிறத்தில் இருக்கும். உள்ளுக்குள்ள தோலை உரிச்சு பார்த்தீங்கன்னா அப்படியே மஞ்சள் கலரில் இல்லைன்னா கோல்டன் கலரில் அது இருக்குமா. இந்த பொட்டேட்டோ இந்தியாவில் கிடைக்குதா இல்லைன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாலையும் கிடைக்குது. ஆனால் இந்தியாவில் வந்து அதிகமான அளவில் இது விளையலை, கம்மியான அளவில் தான் விளையுதுன்னு சொல்கிறாங்க. பட் அமெரிக்கா, கனடா மாதிரி நாடுகளில் வந்து அதிகமாக விளையுது. இப்போ என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரசட் பொட்டேட்டோவில் அதிகமான ஸ்டார்ச் கண்டென்ட் இருக்குது. யுகான் பொட்டேட்டோலையும் ஸ்டார்ச் கண்டென்ட் வந்து குறிப்பிட்ட அளவுக்கு இருக்குது. பட் இதோட இந்தியாவில் விளையக்கூடிய, பாரம்பரியமாக இந்தியாவில் விளைவிக்கக்கூடிய உருளைக்கிழங்கு இருக்குல்ல, அதை கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா அந்த அளவுக்கு ஸ்டார்ச் கண்டென்ட் இல்லை. அதனால ethanol ப்ரொடக்ஷனுக்காக பொட்டேட்டோ விளைவிக்கணும் அப்படின்னா இந்த வகையான உருளைக்கிழங்கு அதிகமாக விளைவிக்க ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது தான் சென்ட்ரல் பொட்டேட்டோ ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது. அதுதான் அவங்க கவர்மெண்ட்டுக்கு அறிவுறுத்துறாங்க. இப்போ அடுத்து ஒரு கேள்வி வரும். 1 கிலோ உருளைக்கிழங்கு இருக்குது அப்படின்னா அந்த உருளைக்கிழங்கு வந்து எவ்வளோ எத்தனால எடுக்க முடியுங்கிற கேள்வி வரும்ல. அந்த கேள்விக்கான பதில் என்னன்னா, குறைஞ்சபட்சம் 0.1 இருந்து 0.15 லிட்டர் வரைக்கும் 1 கிலோ உருளைக்கிழங்குலேருந்து எத்தனால பிரித்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ 1 லிட்டர் எத்தனால நம்ம தயாரிக்கணும்னா குறைஞ்சபட்சம் வந்து 6 கிலோ உருளைக்கிழங்கு வேணும், இல்லைன்னா 10 கிலோ உருளைக்கிழங்கு வேணும் அப்படிங்கிறது இதுலேருந்து புரிஞ்சிக்க முடியுது. ஸோ இப்போ நம்ம ரஃபாக கால்குலேட் பண்ணுவோமே, 6 கிலோ உருளைக்கிழங்கு வேணும்னு வச்சுங்க. இன்னைக்கு வந்து 1 கிலோ உருளைக்கிழங்குடைய விலை 30 ரூபா. அப்போ 6 கிலோன்னா 6 3 18 180 ரூபா. 1 லிட்டர் எத்தனால ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கான மூலப்பொருளுடைய விலைங்கிறது 180 ரூபாயா இருக்குது. ஓகே, ஆனால் நம்ம எத்தனால எவ்வளோ பிளான் பண்ண போகிறோம்? 20% தான் அதிகபட்சம் பிளான் பண்ண போகிறோம். அதான் டார்கெட்டாக வச்சிருக்கோம். இப்போ இருக்கிற மாதிரி 15% அப்படின்னா கூட அது வந்து இன்னும் குறைய போகுது. ஓகேவா? ஸோ பெட்ரோலையும் இதையும் வந்து அவங்க மிக்ஸ் பண்ணி விற்கிறதுனால எந்த மாதிரியான ஒரு ப்ரைஸ் ரேஞ்ச் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. எனக்கு என்ன தோணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உருளைக்கிழங்குல இருந்து நாம் எத்தனாலை எடுத்து அதை பெட்ரோலில் பிளெண்ட் பண்ணுறதுனால பெரிய அளவில் பெட்ரோல் விலை குறையாது. ஆனால் பெட்ரோலை இம்போர்ட் பண்ணுறோம்ல, அந்த இம்போர்ட் வந்து குறையும். இதே மாதிரி ஃபாரெக்ஸ் ரிசர்வ் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். அதிகமாக அந்நிய செலாவணி குறையாது, கையிருப்பு இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு மட்டும் நம்பலாம்னு நினைக்கிறேன். ஸோ எண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கவர்மெண்ட்டுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். பட் எண்ட் யூஸராக இருக்கக்கூடிய நம்மள மாதிரி பைக் ஓட்டுற, கார் ஓட்டுற ஆட்களுக்கு அந்தளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா, ப்ரைஸ் குறையுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் டவுட் தான். அடுத்து இதில் இன்னொரு கேள்வி எழுது, அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு வகை பொட்டேட்டோ இருக்குல்ல, இந்த மாதிரி ஸ்டார்ச் அதிகமாக இருக்கக்கூடிய பொட்டேட்டோவை விளைவிச்சாதான் நம்மளால் வந்து அதிகமான இதனால் ப்ரொடியூஸ் பண்ண முடியும் அப்படின்னு இந்த இன்ஸ்டியூட் சஜஷன் கொடுக்குறாங்க. அப்போ நெக்ஸ்ட் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா முழுக்க இருக்க விவசாயிகளுக்கு ஒரு அறிவுறுத்தல் இருக்கும். அதாவது இந்த வகையான பொட்டேட்டோவை நீங்கள் விளைவிங்க, உருளைக்கிழங்கு நீங்கள் பயிர் பண்ணி கொடுங்க, அதை அதிக விலைக்கு நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படின்னு அரசாங்கமோ அரசு துறை நிறுவனங்களோ இல்லை தனியார் நிறுவனங்களோ சொல்லலாம். அப்படி சொல்லும் பொழுது ஓவராலாக ஏற்கனவே என்ன உருளைக்கிழங்கை வந்து பயிரிடுறாங்களோ அது இல்லாமல் அதை கம்மி பண்ணிட்டு இந்த மாதிரியான உருளைக்கிழங்கை பயிரிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு காசு கிடைக்குது அப்படிங்கிறதால பயிரிடுவாங்க. அதனால் ஏதாவது பின்விளைவுகள் வருமா? ஏன்னா இதில் வந்து சுகர் கான்டென்ட் அதிகமாக இருக்குது. ஓகே, சுகர் கான்டென்ட் அதிகமாக இருக்கக்கூடிய உருளைக்கிழங்கை அவங்க வந்து விற்கிறது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கு கன்சியூம் பண்ணுறதும் கொடுப்பாங்க, மார்க்கெட்டுக்கு வரும். அப்படி வர்றதுனால ஏதாவது பிரச்சனை வருமா அப்படிங்கிற கேள்வியும் இருக்குது. இதை ஏன் சொல்கிறேன்னா, பொதுவாக ஒரு கேள்வி கேட்கலாம். அதாவது அமெரிக்காவில் அந்த உருளைக்கிழங்கு வருது, அதை சாப்பிட்றாங்கல்ல, கனடாவில் இந்த உருளைக்கிழங்கு விளையுதை சாப்பிட்றாங்களா, அவங்களுக்கு என்ன பிரச்சனை வருது அப்படின்னு கேட்கலாம். ஆக்சுவலாக ஒரு உண்மையான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மண்ணில் என்ன விளையுதோ அதை நாம் சாப்பிடும்பொழுது நமக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா அதோட நாம் வந்து ஒன்றி போயிருக்கோம், அதில் ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. வேற ஒரு ரீஜியனில் விளையக்கூடிய ஒரு பொருளை சாப்பிடும்பொழுது அது நமக்கு உகந்ததாக இருக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. இதுதான் வந்து ஃபண்டமெண்டலாக நிறைய பிரச்சனைக்கு காரணம் அப்படிங்கிறத நிறைய ரிசர்ச் ரிப்போர்ட்லாம் சொல்லுது. அப்படி இருக்கும் பொழுது இப்போ அந்த மாதிரியான உருளைக்கிழங்கு இங்கே அதிகமாக பயிரிடப்படுதுன்னா அதை மக்கள் சாப்பிட்றாங்கன்னா இதனால ஏதாவது பக்க விளைவுகள் வருமா, இல்லைனா இந்த டயபெட்டிக் மாதிரியான க்ரானிக் மெட்டபாலிக் டிசீஸ்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் இன்க்ரீஸ் ஆகுமா அப்படிங்கிற பயமும் லைட்டாக எழுது. இது பற்றி எக்ஸ்பர்ட்ஸ் யாராவது இருக்கிறீங்க, இல்லை வந்து ரிசர்ச் பண்ணவங்க யாராவது இருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எனக்கும் இதை பார்க்குறவங்களுக்கும் அதில் ஒரு கிளாரிட்டி கிடைக்கட்டும். ஸோ இதோட இந்த வீடியோ வைண்ட் பண்ணிக்கலாம். இதில் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் புதுசாக cauvery news எல்லாம் பார்க்க வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணி வைங்க. அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் உங்களை நீங்கள் பத்திரமா பார்த்துங்க. Thank you so much.